ஸ்ரீ குருப்யோ நமஹ. மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனஹ, மங்களம் தேவிகி புத்திரோ மங்களாகதனம் ஹரிஹி. சாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சித்தோ மத்காரியம் சாதக பிரபு. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. எனதருமை குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, சித்திரை முதல் நாள் சூரியன் ஒரு வட்டம் முடிக்கிறார். பன்னெண்டு ராசிகள்லையும் போய் முழுவதுமாக ஒரு வட்டத்தை முடித்து மீண்டும் தனது தன்னுடைய புதிய பயணத்தை தொடங்கக்கூடிய நாள் தான் தமிழ் புத்தாண்டு. இந்த நாளில் தான் பிரம்மதேவன் உலகத்தை படைத்தார், அல்ல படைக்க துவங்கியதாக புராணங்கள் சொல்லுது. யுகாதி அப்படின்னு முதல் வரும் தெலுங்கு வருஷ பிறப்பு, யுகத்தினுடைய ஆதி, நம்ம கலியுகாதி திரேதா யுகாதின்னு அந்த யுகங்கள் ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மாவுக்கு இறைவன் படைத்த தொழிலை கொடுத்த நாளாக யுகாதி, படைப்பு தொழிலை துவங்கிய நாளாக இந்த தமிழ் புத்தாண்டு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு ராசிகள் நமக்கு தெரியும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு மேசத்தில் தொடங்கி மீனம் வரையும் இருக்கக்கூடிய இதில் சூரியன் பயணத்தை முடித்து சூரியன் அடுத்த ஒரு வட்டத்தை துவக்கக்கூடிய நாள் தான் இந்த சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு. இதில் முக்கியமாக வீட்டை சுத்தம் செய்துக்கணும். முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து வீட்டுக்கு முன்னாடி மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி நம்ம சுவாமி படங்களெல்லாம் தொடச்சி வச்சு அதுக்கு சந்தனம் பூ குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு, முக்கனிகள் முக்கியங்க. மா, பலா, வாழை, இந்த முக்கனிகள் ரொம்ப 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 முக்கியம். இதை வாங்கி வச்சிடணும் ஒரு தட்டில். ரூபாய் நோட்டு கொஞ்சம் என்ன வீட்டில் இருக்கோ அந்த ரூபாய் நோட்டுக்கள், நகைகள், காசுகள் இருந்தால் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கண்ணாடியை நன்றாக முதல் நாள் இரவே அதை அலங்கரித்து வைத்து அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூ போட்டு வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு விளக்கு தயார் பண்ணி வச்சு ஒரு நெய் பாத்திரம், ஒரு கிண்ணத்தில் நெய் ஊற்றி அதில் முகம் பார்க்கணும் அப்படிம்பாங்க. நெய் வச்சு இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அன்று இரவு முதல் நாள் பதிமூணாம் தேதி இரவு தூங்க செல்ல வேண்டும். அடுத்த நாள் காலை அதிகாலை எந்திரித்து முகையும் கைகால் கழுவி பல் தேய்த்து முதலில் வந்து இந்த விஷுக்கனி காணறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். முதல்ல அந்த ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து இந்த கனிகளை பார்த்து நம் முகத்தை அந்த கண்ணாடியில் பார்க்கணும். ரொம்ப முக்கியம். அந்த முக தரிசனம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பிராத்தக்காலே சோ உத்தாய ஹரிஸ்மரணத்தோடு எந்திரிக்கணும்னு சொல்கிறது. உத்தாய தர்ப்பணம்ங்கிற அந்த கண்ணாடியில் முகம் பார்த்து நல்ல விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் குளித்து நம்மளுடைய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை செய்து பஞ்சாங்கம் படிப்பது. இந்த வருஷத்தினுடைய பலன், இந்த வருஷம் எப்படியெல்லாம் இருக்குது, எந்த ராசிக்கு ஆதாயம், எந்த ராசிக்கு அனுகூலம் இல்லை, நம்ம ராசி என்னவா இருக்குது, அப்போ இந்த வருஷத்தை நான் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்ங்கிற விஷயத்தெல்லாம் முதல் அந்த பஞ்சாங்கம் படித்தல்ங்கிறத முடிஞ்சால் நம்ம படிக்கணும், இல்லையா பஞ்சாங்கத்தையும் வைத்து பூஜிக்க வேண்டும். நம்ம ஜனவரி ஒன்று தான் கேலண்டர் வச்சுக்கிறோம், சித்திரை ஒன்றுக்கு கேலண்டர் வைக்கிறது. அப்போ பஞ்சாங்கத்தை வைத்து பூஜித்து அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளையும் நவங்கிரகங்களையும் குலதெய்வத்தையும் வணங்கி வீட்டில் உள்ள பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதம் பெற்று வேப்பம்பூ பச்சடி, இதை வேப்பம்பூ பச்சடி இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். வெல்லம் மோ லிம்பு பல தக்ஷணம் அப்படின்னு சொல்லலாம். லிம்பு பல பக்ஷணம், புளி, மாங்காய், வேப்பம்பூ, வெல்லம், இதை எல்லாம் சேர்த்து ஒரு இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்துக்கணும். ஏன்னா வாழ்க்கை இனிப்பு, புளிப்பு, கசப்பு எல்லாம் கலந்ததாக தான் இருக்குது. அப்போ அந்த அருகுணங்களும் நிறைந்ததாக, அறுசுவையும் நிறைந்த வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை தொடர வேணும்னு எடுத்துக்கிறோம். ஆசீர்வாதங்கள் வாங்கிட்டு நீங்கள் முதல்ல என்ன வாங்கிட்டு வரணும்? கடைக்கு போய் உப்பு மஞ்சள் உப்பு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வைக்கணும். என்ன பண்ணக்கூடாது? நகம் வெட்டக்கூடாது அன்னைக்கு, அசைவம் கூடாது, முடி கட் பண்ணிக்கக்கூடாது, முடி வெட்டுதல் கூடாது. அன்னைக்கு போய் சலூனில் உட்காந்துட்டு இருக்காதீங்க, தப்பு. கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஏன்னா ஆரம்பமே ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் போயிட்டே இருக்கும். அன்னைக்கு முதல் வருஷம் ஆரம்பமே வா அப்படிங்கிற மாதிரி. இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஏதோ ஒரு நமக்கு இந்த ஆங்கில புத்தாண்டெல்லாம் நம்ம புத்தாண்டு இல்லைங்க. நீங்கள் கொண்டாட வேண்டியது இந்த சித்திரை ஒன்று தான் புத்தாண்டாக கொண்டாடணும். அது நடைமுறைக்கு இருக்கக்கூடிய கேலண்டர். நம்ம நிஜமான நம்மளுடைய சம்பிரதாயமான தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம், ஓய் தமிழ் தமிழ்னு கத்துறோம் இல்லையா? அப்போ தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற அந்த புத்தாண்டு எது? இந்த சித்திரை ஒன்றாம் தேதி தான். இதை கொண்டாடுங்கள். நம்மளுடைய இளைஞர்களுக்கு இதன் மூலியமா இதை கொண்டாடுங்க. பக்தியோடு இறைவனை, பெரியவர்களை மதித்து கொண்டாடக்கூடிய ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டை நம்மளுடைய பாரம்பரியமான அந்த புத்தாண்டு இந்த முறையிலே சொன்ன மங்களகரமாக எப்படி இருக்கு பாருங்க. ஆங்கில புத்தாண்டு இப்படியா இருக்கு? மங்களகரமாக இப்படி நம்மளுடைய நாள் மீண்டும் புதிதாக ஒரு அடுத்த வருடத்தில் நம்ம கால் வைக்கிறோம். வரக்கூடிய வருடம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்று உப்பு மஞ்சள் குங்குமம் இதை மாத்திரம் அன்னைக்கு வாங்குங்க. நிலையாக செல்வம் பெருகக்கூடியதாக இந்த ஒரு புத்தாண்டு உங்களுக்கெல்லாம் அமையட்டும். இதை மட்டும் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.